சன் டிவில லக்ஷ்மி சீரியலை விட்டு நடிகர் சஞ்சீவ் அவர்கள் விலகினது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனாங்க, என்ன ஆச்சு அப்படின்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது இப்ப அவர் ஏன் விலகுனாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன் முறையா அகிலா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை நேஹா மேனன் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் லக்ஷ்மி சீரியல். இந்த சீரியல் மக்கள் மத்தியிலையும் டிஆர்பி வைஸ்லயும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல செல்வம் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் சஞ்சீவ் அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகுனாங்க அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி அகிலா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை நேஹா மேனன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சஞ்சீவ் அண்ணா சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் ரொம்ப நல்ல கேரக்டர். எனக்கு சீரியல்ல மாமாவா இருந்தாலும் நாங்க ரியலா உண்மையான அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் பழகுவோம். பாக்கியலட்சுமியில விஷால் அண்ணனுக்கு அப்புறம் என்னைய செட்ல ரொம்பவே கேர் எடுத்து சொந்த தங்கச்சி மாதிரி பாத்துக்கிட்டாரு. செட்ல நாங்க ரொம்ப ஜாலியா ரீல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அண்ணா சீரியலை விட்டு போனது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவங்க சீரியலை விட்டு போக காரணம் அன்னைக்கு நடந்த சில மனஸ்தாபங்கள் மட்டும் தான். மேலும் சீரியல்ல நடிக்கும் போது சில விஷயங்களை விருப்பம் இல்லைனாலும் பண்ற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த மாதிரி தான் சஞ்சீவ் அண்ணாவுக்கு நடந்தது. சில விஷயங்கள் சஞ்சீவ் அண்ணாவுக்கு விருப்பமே இல்லாம நடந்தது. அது அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ரொம்பவே கோவமா அங்க இருந்து போனாங்க. அதனாலதான் அவர் சீரியலை விட்டு விலகி இருக்கலாம் அப்படின்னு சில மறைமுகமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அண்ணாவை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு நேஹா அவர்கள் உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை நேஹா மேனன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் சஞ்சீவ் அவர்கள் சீரியலை விட்டு விலகினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.